எம்ஜிஆர் ரசிகர்களில் நடிகர்களும் பலர் உண்டு. அப்படிப்பட்ட ரசிகரான ஒரு நடிகர் காமெடி வேடங்களில் கலக்கியவர். பொதுவாக நகைச்சுவை நடிகர் என்றாலே அவர்கள் தோற்றமே சிரிப்பை வரவழைக்கும். ஆனால் நகைச்சுவை நடிகரிலேயே அழகான தோற்றம் கொண்டவர் அவர். சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்த அந்த நடிகர்தான் தேங்காய் சீனிவாசன் அவர்கள். எம்ஜிஆர் மீது தீவிரமான அன்பு கொண்டவர் தேங்காய் சீனிவாசன். வெறி பிடித்த ரசிகர் என்று கூட சொல்லலாம். கல்மணம் என்ற நாடகத்தில் தேங்காய் வியாபாரியாக நடித்ததால் சீனிவாசன் என்ற இவரது பெயருக்கு முன்னால் தேங்காய் சேர்ந்து கொண்டது. அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கிய பின் கட்சியிலும் சேர்ந்தார். எம்ஜிஆருக்கும் தேங்காய் சீனிவாசன் மீது மிகுந்த அன்பு. மனதில் எந்த களங்கமும் இல்லாமல் எல்லாரிடமும் வேடிக்கையும் விளையாட்டுமாக பழகுபவர் தேங்காய் சீனிவாசன். அவரது விளையாட்டு குணம் எம்ஜிஆருக்கும் நன்றாக தெரியும். அதனால் தவறாக நினைக்க மாட்டார். அதே நேரம் அவரது உடல்நலம் குறித்தும் பொருளாதார நிலை குறித்தும் உரிமையுடன் கோபித்துக் கொள்வார். எம்ஜிஆருடன் கண்ணன் என் காதலன், நம் நாடு, என் அண்ணன், உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல் உட்பட அவரது கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை பல படங்களில் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் நடித்துள்ளார். நான் ஏன் பிறந்தேன் படத்தின் படப்பிடிப்பு சத்யா ஸ்டூடியோவில் நடந்து கொண்டிருந்தது. ரிக்ஷாக்காரன் படத்தை இயக்கிய எம் கிருஷ்ணன் இந்த படத்தையும் இயக்கினார். ஒரு நாள் படப்பிடிப்பின் போது எம்ஜிஆர் வருகைக்காக குழுவினர் காத்திருந்தனர். அப்போது இயக்குனர் கிருஷ்ணனிடம் தேங்காய் சீனிவாசன் வேடிக்கையாக, டைரக்டர் சார், ரிக்ஷாக்காரன் படத்தில் வாத்தியாருக்கு அழகிய தமிழ் மகள் இவள் பாடல் வச்சது மாதிரி இந்த படத்தில் எனக்கும் ஒரு பாட்டு வச்சிடுங்களேன் என்றார். சுற்றி இருந்தவர்களுக்கு அதிர்ச்சி. என்ன இவர் இப்படி பேசுகிறாரே என்று நினைத்தனர். படப்பிடிப்புக்கு எம்ஜிஆர் வந்தார். அவர் காதுக்கு தேங்காய் சீனிவாசன் சொன்ன விஷயம் சென்றது. அவரை எம்ஜிஆர் அழைத்தார். வேகமாக ஓடி வந்தார் தேங்காய் சீனிவாசன். அவரிடம், உன் ஆசைப்படியே இந்த படத்தில் உனக்கு ஒரு பாட்டு வச்சிடலாம் என்று எம்ஜிஆர் கூறினார். தேங்காய் சீனிவாசனுக்கு பயம் வந்துவிட்டது. தலைவரே, நான் சும்மா விளையாட்டுக்குத்தான் சொன்னேன் என்றார். அவரது தோளை தட்டி சிரித்தபடியே எம்ஜிஆரும், அட நானும் விளையாட்டுக்கு தான்ப்பா சொன்னேன் என்றதும் படப்பிடிப்பு தலைமை சிரிப்பொலியால் அதிர்ந்தது. தனக்கு நெருக்கமானவர்கள் தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகி உடலை கெடுத்துக் கொள்வதையோ அனாவசியமாக செலவு செய்வதையோ எம்ஜிஆர் அனுமதிக்க மாட்டார். அதற்கு காரணம் அவருடைய வாத்தியாரான என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள்தான். ரிக்ஷாக்காரன் படத்தில் எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் நகைச்சுவை நடிகர் ஐசரிவேலன். ஒரு படத்தின் படப்பிடிப்பின் போது அவர் எம்ஜிஆரிடம், அண்ணே, எனக்கு சம்பளம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க சொல்லுங்க, குடும்ப செலவை சமாளிக்க முடியலை என்றார்.
அதற்கு எம்ஜிஆர், வரும் சம்பளத்தில் குடும்ப செலவை சமாளிக்க முடியலை என்று சொல்லாதே, இந்த வருடத்தில் நீ எத்தனை படங்களில் நடித்தாய், அதற்கு மொத்தமாக எவ்வளவு சம்பளம் வாங்கினாய், உன் குடும்பத்துக்கான செலவினங்கள் என்ன என்று கேட்டு அறிவுரை கூறினார். எம்ஜிஆர் சொல்வதில் உள்ள நியாயத்தை ஐசரிவேலன் உணர்ந்து கொண்டார். இவரும் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். பின்னர் அதிமுக எம்எல்ஏவாகவும் இருந்தார். இணை அமைச்சர் அந்தஸ்துக்கு இணையான பார்லிமெண்டரி செக்ரட்டரி பதவியிலும் ஐசரிவேலனை எம்ஜிஆர் நியமித்தார். தேங்காய் சீனிவாசன் சொந்தமாக படம் எடுக்க ஆசைப்பட்டு எம்ஜிஆரிடம் ஆலோசித்தார். சொந்த படம் எடுப்பது சாதாரண விஷயம் அல்ல, உனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வேண்டாம் என்று எம்ஜிஆர் தடுத்தார். ஆனால் அதையும் மீறி பட தயாரிப்பில் தேங்காய் சீனிவாசன் ஈடுபட்டார். கிருஷ்ணன் வந்தான் என்ற படத்தை தயாரித்தார். சில வாரங்களிலேயே அவர் கையில் இருந்த பணம் படப்பிடிப்பு செலவுக்காக கரைந்து விட்டது. பணமும் புரட்ட முடியவில்லை. மேற்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் ராமாவரம் தோட்டம் சென்று எம்ஜிஆரை சந்தித்து நிலைமையை சொன்னார். நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, கேட்டாயா? பட்டால்தான் உனக்கு புத்தி வரும், போ போ என்று எம்ஜிஆர் கோபமாக பேசி அவரை அனுப்பிவிட்டார். இந்த கடைசி நம்பிக்கையும் தகர்ந்து போன நிலையில் ஏமாற்றமும் சோகமுமாய் நெடுநேரம் கழித்து இரவில் வீடு திரும்பினார். அங்கே தேங்காய் சீனிவாசனுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. தனது உதவியாளர்கள் மூலம் பெரும் தொகையை அவர் வீட்டுக்கு எம்ஜிஆர் கொடுத்து அனுப்பியிருந்தார். விஷயம் அறிந்து எம்ஜிஆரிடம் மன்னிப்பு கோரியதுடன் உதவிக்காக கண்களில் நீர்மல்க நன்றியும் தெரிவித்தார் தேங்காய் சீனிவாசன். நினைத்ததை முடிப்பவன் படத்தில் கிராமத்தில் இருந்து வரும் எம்ஜிஆர் தன்னைப் போலவே உருவ ஒற்றுமை உள்ள மற்றவரைப் போல நடிக்க வேண்டிய நிலை. அடுக்குமாடி ஒன்றில் இருந்து கீழே பார்க்கும் எம்ஜிஆர் அங்கு சுக்கு காப்பி விற்று கொண்டிருக்கும் தேங்காய் சீனிவாசனை மேலே அழைப்பார். படத்தில் இருவருக்கும் ஏற்கனவே அறிமுகமாகி இருக்கும். தனது ஆரம்பத்தில் காசே வாங்காமல் சுக்கு காப்பி கொடுத்த தேங்காய் சீனிவாசனுக்கு ஐநூறு ரூபாய்க்கு காசோலை கொடுக்குமாறு நடிகை லதாவிடம் சொல்வார் எம்ஜிஆர். அப்போது அது பெரிய தொகை. பணம் கிடைத்த மகிழ்ச்சியில் வியாபாரம் செய்யும் சுக்கு காப்பி வைத்திருக்கும் தூக்கை மறந்துவிட்டு செல்லும் தேங்காய் சீனிவாசனிடம் பணம் வந்ததும் பழசை மறந்துட்ட பாத்தியா என்று எம்ஜிஆர் கேட்பார். தனது தவறை ஒப்புக்கொள்ளும் தேங்காய் சீனிவாசன் எம்ஜிஆரிடம், நீ கில்லாடி துரை, அடுக்குமாடிக்கு வந்தாலும் பழசை மறக்காம ஸ்டெடியா இருக்கே, இப்படியே இரு துரை என்று வாழ்த்துவார். அப்படியே தான் இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். பல்லாண்டு வாழ்க படத்தின் படப்பிடிப்பு கர்நாடக மாநிலம் கலசபுரா என்ற இடத்தில் நடந்து கொண்டிருந்த போது தமிழ் புத்தாண்டு தினம் வந்தது.
படப்பிடிப்பு குழுவினருக்கு எம்ஜிஆர் பரிசுகள் அளித்ததோடு தேங்காய் சீனிவாசன் நடித்த கலியுக கண்ணன் படத்தை திரையிட ஏற்பாடு செய்து குழுவினரோடு அமர்ந்து அந்த திரைப்படத்தை ரசித்து பார்த்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கும் ஒரு காரணம் உண்டு. தேங்காய் சீனிவாசன் இந்த படம் எடுக்கும் பொழுதும் சரியாக ஓடவில்லை என்ற செய்தி எம்ஜிஆரின் காதுகளுக்கு எட்டியது. அதனால்தான் தன் இடத்தில் வைத்து திரையிட்டால் கண்டிப்பாக மக்கள் இந்த திரைப்படத்தை ரசித்து பார்ப்பார்கள், சீனிவாசனின் அடுத்த திரைப்படத்திற்கும் நன்றாக வரவேற்பு கொடுப்பார்கள் என்றுதான் எம்ஜிஆர் அப்படி செய்தார். எம்ஜிஆர் அவர்கள் தேங்காய் சீனிவாசனுக்கு பெரும் தொகையை கொடுத்து கடனை அடைக்கச் செய்ததற்கும் ஒரு முக்கிய காரணம் உண்டு. எம்ஜிஆருக்கு சிவாஜி கணேசன் என்றால் அலாதி பிரியம். எம்ஜிஆர் அவர்கள் சிவாஜி கணேசனை தனது உடன்பிறவா சகோதரராகவே நினைத்தார். அப்படிப்பட்ட சிவாஜி கணேசனை வைத்து நான் படம் எடுத்ததால் தான் கடனாளியானேன் என்று தேங்காய் சீனிவாசன் கூறியதை பொறுக்க முடியாமல் தான் அந்த திரைப்படத்திற்கு ஏற்பட்ட நஷ்டத்தை கொடுத்தேன் என்று கூறினாராம். அது என்ன படம் என்பதை பற்றி விரிவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.